ஃபைனலி நான் ஆர்டர் பண்ண Temuல ஆர்டர் பண்ண ஸ்டேஷனரி திங்ஸ் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸுக்கு பிறகு எனக்கு டெலிவரி ஆயிருக்கு. பாப்போம் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு. ஆக்சுவலி இது வந்து சில்ட்ரன்ஸ் டேக்காக நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா, அது அக்டோபரில் தான் இருந்தாலும் வேறு கிஃப்ட்ஸோட இதையும் ஆட் பண்ணுவோம்னு ஆர்டர் பண்ணியிருந்தேன். Let's see what's inside this. So கணக்கு திங்ஸ் இல்லை, ஒன்லி அஞ்சு திங்ஸ் தான் ஆர்டர் பண்ணேன். ஸோ பாப்போம் அப்படி இருக்குன்னு. ஸோ கஸ்டம்ஸ் ஹோல்லேருந்து வரவே எங்களுக்கு நிறைய டைம் எடுத்தது. ஸோ இதுதான் நான் ஆர்டர் பண்ணின திங்ஸுகள். ஸோ ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் இது ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான் வந்து இது பென்சில், ஆறு பென்சில் இருக்குது. அதாவது இந்த கூர் மாத்திர பென்சில். ஸோ இது யாருக்கும் கிஃப்ட் பண்ணுவோம்னு ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்ல வடிவாக டெடி பேர் மாதிரி போட்ட பேட்டர்ன் டிசைனில் இருந்தது. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இது ஒன்று ஆர்டர் பண்ணினான். அடுத்தது வந்து இது என்னென்னா புக் மார்க். அதாவது வந்து எங்களோட புக்ஸுக்குள்ளே வந்து இது ரூலராகவும் பாவிக்கலாம். வந்து புக் மார்க் எங்களோட புக்குக்குள்ளே வச்சு, அதாவது ஒவ்வொரு அனிமல்ஸ் ஒவ்வொரு அனிமல்ஸோட டிசைன்ஸில் வந்து இது இருக்குது. கிட்டத்தட்ட இது நாற்பத்தி ஒன்பது கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். புக்ஸ் மார்க்காகவும் பாவிக்கலாம், அதாவது குட்டி ரூலர் மினி ரூலராகவும் வந்து பாவிக்கலாம். ஈஸியாக கேரி பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டாவது இது ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். ஸோ அடுத்தது வந்து இது ஹண்ட்ரட் பேண்ட்ஸ், எங்களை ஹேர் டை பண்ணுற வூல் பேண்ட்ஸ் தான். இது நூறு ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். இது வந்து நார்மல் டிசைன் இல்லாமல் வந்து ஒரு குட்டி பூ மாதிரி இருந்தது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும், குட்டி பூ மாதிரியான டிசைன். ஸோ இதில் நூறு. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணுவோம்னு வாங்கியிருந்தேன் நான். ஸோ இது அடுத்தது. அடுத்தது வந்து இது என்னன்னு கெஸ் பண்ணுறீங்களா? இதுதான் வந்து அது நீங்கள் ஒரு லொலிபாப்ஸ் அப்படி கிஃப்ட் பண்ணுறதுக்கும் அதை வந்து வடிவாக ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த கார்ட் ஹோல்டர். அதாவது நீங்கள் லொலிபொப்பை வாங்கி இதுக்குள்ளே இப்படி அந்த லொலிபொப்பை சொருகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி இதை எடுத்துட்டு இதுக்குள்ளே சொருகலாம். வந்து ஒரு நல்ல டிசைனாக நல்ல சின்ன பிள்ளைகளுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பீசஸ் கிட்டே இருக்குது. இதுகள் ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். இது வேறு வேறு டிசைனில் இருக்குது. அண்ட் லாஸ்ட் ஆனது முக்கியமாக நான் இதுக்கு தான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன்னா, இது என்னடா வந்து சில்ட்ரன்ஸ் டேக்கு அவங்களோட கையில் கொடுக்குற ஒரு ஃபொயில் பலூன் மாதிரி, சாதாரண பலூன் மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வந்து இது என்னென்னு ப்ளோ பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். இதை வந்து எனக்கு தெரியலை. இப்படி ஒவ்வொரு ஷேப்பில் இப்படி ஃப்ளவர் மாதிரி இருக்கும். இதை ஊதினா நான் இதை ட்ரை பண்ணி ஒருக்கா ஊதி காட்டுறேன். எனக்கு எப்படி இது செய்கிறேன்னு தெரியலை. மேபி ஒரு ஸ்ட்ரோ வச்சு ஊதுற மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம். யா, எனிவேஸ் நான் ஊதின பிறகு அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன்.